Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொல்கிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நவம்பருடைய பதினாறாம் தேதிக்குள்ள கிரகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு விட்டு போனதையெல்லாம் இந்த நவம்பர் பதினாறுக்குள்ள கிடைக்க போகுது. ஸோ நம்பிக்கை அளிக்கிற மாதிரி நவம்பர் பதினாறு வரையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ என்ன நம்பிக்கை அளிக்கிற மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு, விட்டு போனதெல்லாம் என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியோ அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதனால தான் நவக்கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து திருமணம், தொழிலிருந்து எல்லாமே செய்யணுங்கிறது சொல்லப்படுது. ஒவ்வொருவருக்குமே ராசிக்கு ஏற்ப கிரகநிலைகள் மாறிக்கிட்டே இருக்கிறத பொறுத்து தான் பலன்கள் மாறி மாறி வந்து கிடைக்கும். ஸோ சில நேரம் அதிர்ஷ்டம் மாதிரி இருக்கும், சில நேரம் ஆபத்து மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். அப்போதான் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் நாம் தப்பிக்க முடியும். ஸோ இப்போ ரிஷப ராசிக்கு நவம்பர் பதினாறுக்குள்ள என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாமே சுவாரஸ்யமாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் இப்போதுதான் பிறந்தது போல இருக்கு. அதற்குள்ள பத்து மாதம் முடிஞ்சு பதினோராவது மாதமான நவம்பர் மாதமும் பிறந்துருச்சு. இந்த வருடத்துல பல கிரக நிலைகள்ல ஏராளமான மாற்றங்களை சந்தித்து விட்டோம். மீண்டும் நவம்பர் மாதத்துல கிரகநிலைகள்ல மாற்றங்கள் காணப்பட இருக்கு. இந்த மாற்றங்களால சில ராசிக்காரங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். அதுல நவம்பர் மாதம் உங்க ராசிக்கு பதினாறு தேதிக்குள்ள எப்படிப்பட்ட பலன்கள் கிரகங்களால கிடைக்குங்கிறத தான் ஜோதிட ரீதியாக பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கான பலனை தெளிவா இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
அதுக்கு முன்னாடி கிரகங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்றேன், அதை தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்துல இருக்கிறாரு. அவர் நவம்பர் பதினொன்னாம் தேதி என்ன ஆகிறார்னா வக்ரகதி அடைகிறாரு. பொதுவாக சில ராசிகளுக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவாங்க. சில ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன் பெறுவாங்க. மேலும் இந்த குரு பகவானை தொடர்ந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதுல ஸ்பெஷல் என்னன்னா சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதுல சூரியன் நீச்சம் அடையிறதுனால நீச்சபங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. அப்புறம் சுக்கிரன் புதன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகம் தரப்போறாங்க. குரு பகவான் கரெக்டா பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆவார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இது தவிர குருவின் பார்வையும் பதியிற மாதிரி அமையுது. சூரியனும் செவ்வாயும் கடைசியா இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இந்த மாதத்துல பதினாறாம் தேதிக்குள்ள பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரிஷபராசியா இருந்தீங்கன்னா நல்ல யோகங்கள் கிடைக்கும். இந்த கிரகநிலை மாற்றங்கள் உங்க அனைத்து ராசிகளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்க ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். உங்க ராசிக்கு இப்பதான் பலன்களை மெயினா சொல்ல போற, என்ன விதமான பலன்கள் நீங்க பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நவம்பர் பதினாறு வரையும் நடந்துக்குங்க. சரி வாங்க, என்ன பலன்கள்ங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்கணத்துல இருக்கக்கூடிய உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் வந்து ஆறாவது வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். பொதுவாக ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருந்தாலே யோக பலன்கள் கொடுக்கும். உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் ஆறாவது வீட்டில் லட்சுமி நாராயண யோகத்தோடு ஆட்சி பலத்துல இருக்கிறார். இது நீங்களே எதிர்பார்க்காத அற்புதமான பலன்களை உங்க லைஃப்ல பெற்றுத்தரும். மெயினா கடன் சுமை இருந்ததுன்னா அதெல்லாம் முற்றிலும் குறையும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட இழுபறியாக இருந்த காரியங்கள் தற்போது உங்களுக்கு ஒவ்வொன்றாக நிறைவேறும். உங்களுடைய பெயர் புகழுக்கு பங்கம் ஏற்பட்ட இடங்கள்ல தற்போது பெயர் புகழ் அதிகரிக்கும். அந்த பெயர் புகழ் மட்டும் இல்லாம நீங்க இழந்த பணம், சொத்து எல்லாவற்றையும் மீட்கக்கூடியதாக இந்த டைம் இருக்க போகுது.
மருத்துவ செலவுகள் குறையும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் சற்று முன்னேற்றமானது இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகும். ஆரோக்கிய பிரச்சனைகள் முற்றிலும் விலகிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மனதில் இருந்த குழப்ப நிலையெல்லாம் மாறி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி வந்து சேரும். ராசி அதிபதி ஆறாவது இடத்துல இருப்பதால் உத்தியோகம் தொழிலெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும். புதுசாக உத்தியோகம் தேடுவோர், உத்தியோகத்தில் மாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். சொந்த வீடு கனவு நினைவாகும். நிலம் வீடு போன்ற சொத்து சேர்க்கை கூட இருக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய சாதகமான பலன்கள் தான் இந்த டைம் உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. மெயினாக பணவரவு உங்களுக்கு நன்றாக தாராளமாக இருக்கும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் உங்களுக்கு விலகும். மெயினாக கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகி அந்யோன்யமானது கூடும். மனதில் ஒரு வகையான தெம்பு அதிகரித்து உற்சாகமாக வள வருவீங்க. நிம்மதியான ஓய்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முதலீடு இப்போ பண்ணிங்கன்னா லாபம் நன்றாக இருக்கும். குழந்தைகளுக்கு செலவு செய்வதற்கான சூழல் உருவாகும். அந்த சூழல் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்புறம் கடன் பணம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா கடன் கொடுக்கறது திரும்ப வருமா, கடன் வாங்கினா திரும்ப கட்ட முடியுமா, இந்த மாதிரி பணம் கடன் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட தசபத்தி சரியாக இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களை நீங்கள் பெற முடியும். ஒருவேளை தசபுத்தி இப்போ உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா இந்த பலன்கள் பெறுவது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இந்த பலன்கள் பெறுவதற்கு ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். இது உங்கள் தசபுத்தியை சரியாக வைத்துக்கிறதுக்கான பரிகாரம். என்ன பரிகாரம்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் இருந்ததுன்னா அங்கே போய் அங்கு சென்று முருகனை வழிபடணும். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் ரிஷப ராசிக்காரங்க மறக்காமல் செய்திடுங்க. இதை நீங்கள் செய்யறதுனால உங்கள் தசபுத்தி சரியில்லைன்னா தசபுத்தி சரியாகி இந்த அதிர்ஷ்ட பலனை பெற முடியும். அதனால் மறக்காமல் இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு இந்த பரிகாரமும் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அந்த அப்டேட்டான வீடியோக்களை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிற தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.